என்ன நீ அடங்க மாட்ட நீ? யாரு? என்ன ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை உனக்கு? என்ன உனக்கு?
தலை மேல கையை வைய.
கையை வச்சுதான் எடுக்குதா?
ஆஹா, மசாஜ் பண்ண. ஆ, அப்படி பண்ணு. அது ஆமா.
உனக்கு உம்மா எதவா கேக்குதா உனக்கு? இதுக்குதான் இப்ப நீ டார்ச்சர் பண்ணிக்கிறியா நீ? பாரு, இதெல்லாம் ஓவரா இல்ல நீ பண்றது?
யாரு? கதவை திறங்க.
இதெல்லாம் ஓவரா இருக்குது நீ பண்றதெல்லாம். ஆ?
ஏதோ பெல் அடிக்குது.
இப்போதைக்கு போக முடியாது. கதை திறந்து உள்ள வாங்க. இதெல்லாம் என்ன சொல்றது நானு? எதமா கேக்குதுமா எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ராங்கில் இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
அதுக்கு இப்படி பண்ணுனா ரொம்ப இஷ்டம்.
ஆ, ரொம்ப இஷ்டம். நான் உக்காந்து அப்படியே உங்க அம்மா கிளம்ப வந்தேன். நீ இங்கே நான் உனக்கு வந்துடுறேன். உங்க அம்மா கூட கிளம்பு. ஆ? நீ கிளம்பு கிளம்பு. நான் பாரு, நாரு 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 நாரு. என்ன நீ எப்ப கட்சி நீ நாரு. நீ போ அப்பல கேக்குற. இது என்ன இது? ஆடு தலைமுடி. என்ன என்ன? ஆ? என்ன பாக்குற?
ஏய் ஓரியோ.
என்ன?
ஓரியோ, நீ இன்னைக்கு ஃபுல்லா அப்படியே பண்ணிட்டு தான் உட்காந்துருக்க போற.
நான் பாருங்க அம்மா.
அப்படியே தூங்கிடும்மா. நீ அப்படியே தடவி தடவை அது அப்படியே தூங்கிடும்.
ஆ. சரிதான். சரி பத்துரு, பாய், போயிட்டு வரேன். எங்க இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன சொல்றது நானு? ஏய், நீ என்ன பண்ணிக்கிற நீ எனக்கு?
கையை வந்து பிடிக்குது பாரு.
ஆ, நான் கிளம்ப. ஏய் இரு, வரேன் வரேன்.
அந்த கையில தான் பண்ணணுமா?
வரேன் இரு. ஏய் அச்சோ. ஆ.
ஓரியோ.
ஓரியா.
தண்ணி போடுங்க.
தண்ணி தயா, தண்ணி தா. ரெடி, போ, கிளம்பு கிளம்பு போ.
கம்முனு இங்க வாடியா. ஏன்னா நாம விட மாட்டேங்க, வாடி.
ஓரியோ என்ன ஓரியோ?
மேலே பார்த்து இருந்திருக்கா.
அம்மாடியோ. அம்மா. என்ன காமெடியா இருக்குது அம்மா இது. என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை?
வருஷம்லாம் ஒரு குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வந்து தரணும் குழந்தைங்க.
ஆ
எதுவுமே வாங்கி தரலன்னா அப்படிதான் உன்னை போக கூடாது. House arrest.
பாய். ஓரியா பாய்.
ஒரே பாய்.
ஓரியா
பாய் சொல்லுது பாரு, டங்கு டங்குன்னு வாழ விளாடுது.
வால்ல ஆடுது பாரு. பாய் அதான் பாய். ஐ எங்க வர?
ஓரி எங்க வா,
போ, கூப்பிடாத போ.
ஒரே உள்ள போ.
எங்க வா, உள்ள வா. அவங்களாம் போறாங்க வீட்டுக்கு, வா
பாய், நான் போலாம்.
வா வா, உள்ள வா. ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. டேய் வா, சிட் சிட். என்ன பார்க்குற? போ ஜோஜோ ஜோஜோ, போ போ. இந்த மாதிரி காலுக்கிட்ட வந்து படுத்துக்கிட்டா நான் என்ன பண்ணேன்? உன்னை வச்சு மிதிச்சுட்டு தானே எழுந்திரிக்கணும் அப்புறம்.